நீங்கள் தான் புதுசாக இந்த ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணீங்களா? ஆமாம். ஏன் ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணீங்க? எங்கள் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ரொம்ப தூரம். அங்கேருந்து தினம் வந்து படிக்க முடியாது. அதனால ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஓ சரி சரி. எங்கள் வீடு தூரமாக இருக்குன்னு தான் நாங்களும் ஜாயின் பண்ணோம். ஹாஸ்டலெல்லாம் ஓகே தானே? ஓகே தான், நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, சேஃப் தான். எப்பயும் வார்டன் கூடவே தான் இருப்பாங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. புதுசாக வந்தவங்கள வார்டன் கூப்பிடுறாங்க. இதோ வரேன் சார். கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தானே புதுசாக வந்தது? ஆமாங்க சார். இந்த ஹாஸ்டலோட ரூல்ஸ் எல்லாம் சொன்னாங்களா பொண்ணுங்க? இல்லைங்க சார், நான் இப்போ தான் வந்தேன். பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்துட்டேங்க சார். சரிம்மா, பெரிய ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. 7 மணிக்கு மேலே எந்த காரணத்துக்கு கொண்டு வெளியே வரக்கூடாது, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், அது கூட 7 மணிக்குள்ளே தான். ஏங்க சார்? ஏன் எதுக்கெல்லாம் கேட்காதீங்கம்மா. இந்த ஹாஸ்டலோட ரூல்ஸ் இது மட்டும்தான், இதை ஃபாலோ பண்ணாவே போதும். சரிங்க சார். சரிம்மா, நீ கிளம்பு. 7 மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரே. ஆமாம், எப்படி கரெக்டாக சொன்னீங்க? எங்களுக்கும் இதே தான் சொன்னார். நீங்கள் ஒரு நாள் கூட 7 மணிக்கு மேலே வெளியே போனது இல்லையா? ம், ஒரு டைம் கூட ரூல்ஸ் மீறினதில்லை. எதனால் 7 மணிக்கு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த ஹாஸ்டல் கட்டுறதுக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்துச்சா இந்த இடம். 7 மணிக்கு மேலே இங்கே ஆத்மாலாம் சுத்துமா, அதனால தான் வெளியே போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. சுடுகாடாக இருந்துச்சா? ஆமாம், ஆனால் உண்மையான்னு தெரியல கரெக்டாக. உங்களுக்குலாம் பயமா இல்லை? பயப்படுற மாதிரி எதுவும் இங்கே நடக்கல. நாங்கள் வந்ததுலேருந்து சேஃபாக தான் இருக்கோம். சரி ஓகே, தூங்கலாம், டைம் ஆச்சு. காலையில் ஸ்கூலுக்கு போகணும். 7 மணிக்கு வெளியே போனால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி போக வேண்டாம்னு சொன்னாதான் போய் பார்க்கலான்னு தோணுது. ஏதாவது பிளான் பண்ணி கண்டிப்பாக ஒரு நாள் 7 மணிக்கு வெளியே போய் பார்க்கணும்.